மாஸ் ரவி இயக்கி நடிக்கும் படம் காத்து வாக்குல ஒரு காதல். எழில் இணையன், ராஜாத்தி இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். சூப்பர் சுப்பராயன், தீனா, லட்சுமி பிரியா உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். ஜி கே வி, மிக்கின் அருள்தேவ் இசையமைத்திருக்கிறார்கள். இப்படத்தின் ஆடியோ ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் இன்று நடந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இதே விழாவில் ஸ்டண்ட் மாஸ்டரும் நடிகருமான சூப்பர் சுப்பராயன் கலந்து கொண்டு ஒரு ஆன்மீக சித்தர் போல் பேசினார். அவர் பேச பேச பலரும் வியந்து நோக்கினார்கள். அப்படி என்ன அவர் பேசினார் என்பதை இப்போது காணலாம்.
கைத்தல நிறைக்கனி அப்பமுட அவள் பொறி கப்பிய கரிமுக நடிப்பேணி கற்றிடம் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பக என்மேனை கடிதேகும் மத்தமும் மதியமும் மதித்திடும் மற்பொருள் திரள் புய மதையானை மத்தள வயிறானை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனை முத்தமிழ் அடைவேனை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவனுரை ரதம் அச்செய்து போது செய்து அதிதீரா அத்துயர் அதுகோடு சுப்பிரமணிப்படும் அப்புணம் அதனடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. இது எந்த பாட்டுன்னு தெரியுங்களா உங்களுக்கு? இது திருப்புகழ். ஏன் திருப்புகழை சொன்னேன்னா, இந்த படம் வெற்றி பெறது பெரும் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக திருப்புகழை சொன்னேன். ஏன்னா இந்த படத்துல ஒரு விஷயம் என்னன்னா, நான் பல ஹீரோங்களுக்கு ஃபைட் எடுத்துக்கிறேன். முதல் ஃபைட் எடுக்கும் போத முதல் படத்து முதல் ஹீரோ நான் தான் மாஸ்டர். அவங்களால உயர்த்தும் போத இந்த படத்துக்கு நான் மாஸ்டர் ஃபர்ஸ்ட்டு, அவர் இயக்குனர் நடிகர், அவருக்கும் நான் ஃபைட் எடுத்துக்கிறேன். என்கிட்ட முதல் படத்தில் பண்ணவங்களும் உயர்ந்த நிலையில தான் இருக்கிறாங்க. இவரும் உயர்ந்த நிலைக்கு வந்துடுவார். ஏன்னா அதுக்கு முதல் அடி எங்கேருந்து வருது பாருங்களேன், பாராளுமன்ற உறுப்பினர் நமது எம்பி ராஜா அவர்கள், அவர்களே வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து பண்ணிட்டார். முதல் வாழ்த்து முதல் வாழ்த்து திருப்புகழ், ரெண்டாவது வாழ்த்து பாராளுமன்ற உறுப்பினர். ஒரு ஒரு மூணு ஒரு மூணு விஷயத்துல சொல்றேன் உங்களுக்கு. இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது எது? இரண்டாவது, இந்த உலகத்துக்கு அடுத்தது கடல், இந்த கடலை காட்டிலும் பெரியது எது? இந்த கடலுக்கு அடுத்தது மலை, இந்த மலையை காட்டிலும் பெரியது எது? உங்களால் தெரிஞ்சா சொல்லுங்க. இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது, கடலை காட்டிலும் பெரியது, மலையை காட்டிலும் பெரியது. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. ஆனா இந்த படத்துல ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது காத்து வாக்கில் ஒரு காதல். காத்து இருந்தால் தான் நம்ம வாழ முடியும். இந்த உடம்பை நீங்க நம்ம நம்ம லவ் பண்ணணும்னு சொல்றாரு பட்டினத்தார். ஊற்றை சரீரத்தை ஆபாச கொட்டியலை ஊன் பொதிந்த பீத்தல் துருத்தியை சோறிடும் தோற்பதியை காற்று பொதிந்த நிலையற்ற பாந்தத்தை காதல் செய்து ஏற்றி திரிந்து விட்டேன் கட்சி ஏகமணி. அப்ப இந்த உடம்ப நம்ம லவ் பண்ணணும். ஏன்னா காற்று இருக்கணும். காற்று இருந்தாதான். நான் ஒரு வாக்கியம் எழுதினேன், அதாவது இது பேர் நாசி.
அதாவது வாசி யோசி நாசியில் வாசின்னு எழுதிட்டேன். பெரிய பெரிய சாமியாரெல்லாம் படிச்சு பார்த்தாங்க, பெரிய மகான் எழுதுன்ட்டு. அப்புறம் நிறைய பேர் தேடிட்டாங்க, சார் நான் சினிமாக்காரன் சார் அப்படின்னு. இப்போ மேடம் கூட சொன்னாங்க, இது போல் ஃபைட் மாஸ்டர் இப்படிலாம் பேசுகிறாரு, ஒன்று புரிஞ்சுக்கணும். அதாவது என்னன்னா, ராமாயண எழுதுகிற வான்மீகி போ போகிற வரவங்களை கொள்ளாட்டு கொள்ளடிச்சவர், கடற்கொள்ளையன் ஒரு ராமாயணத்தை தந்தார். பன்னெண்டு ஆழ்வாரில் ஒரு ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார், போகிறவங்கள போகிற வரவங்கள கொள்ளடிச்சு கோயில் கட்டினார். இப்போ கோயில் கட்டி கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். குளம் தரும் செல்வம் தரும் அடியார் படுந்துயர் ஆயினே எல்லாம் நிரந்தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அழைக்கும் வளம் தரும் மற்ற எல்லாம் தரும் பெற்ற தாயினும் ஆயினும் செய்யும் நலம் தரும் சொல்லி நான் கண்டு கொண்டேன் ஓம் நமோ நாராயணா என்ற நாமம் சொன்னார் திருமங்கை ஆழ்வார். அதாவது என்னன்னா, நான் ஃபைட் மாஸ்டர் வந்து நிறையா இந்த ஆன்மீக விஷயங்களை பேசும்போது இவர் எப்படி பேசுகிறார் இவர் எப்படி பேசுகிறார் படிக்கணும் நிறையா. அதெல்லாம் வீடு கட்டும்போது படி வச்சுது, படித்தாதான் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும். உங்களை ஒரு விஷயம் கேட்குறாங்களே, படித்தவன் சிறந்தவனா ஒரு நாட்டை ஆளக்கூட ராஜா சிறந்தவரா சொல்லுங்க? இல்ல படித்தவர் சிறந்தவரா ஒரு நாட்டை ஆள்றவர் சிறந்தவரா? இப்ப எல்லாரும் பசியா இருக்கிறோம், செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஏற்படும். ஆ சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க. அது விளக்கு வேணும் இல்ல, எப்படி படிச்சோம் நீ சொல்ற, அது விளக்கு வேணும் இல்ல.
அரசாட்சி போயிருமே, அரசாட்சி போயிடும், படிப்பு சாகிற வரலும் வருமே.
ஆ அது சொல்றேன், விளக்கம் சொல்ல பாருங்களேன். மன்னனும் மாசர கட்டோனும் சீர்தூக்கின் மன்னனின் கட்டோன் சிறப்புடையான். மன்னனுக்கு தேசம் என்று சிறப்பு, கட்டோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்துல் கலாம் உலகம் ஃபுல்லா இருக்கும், இந்த நாட்டில் ஆடுற ராஜாவுக்கு தெரியாது. புரியுங்களா? எதுக்காக சொல்றேன்னா நிறைய படிக்கணும், வாழ்க்கையில் நம்ம படிக்கணும். அப்ப ரவி சொன்னார் என் தாய்க்காக, அதுக்கு ஒரு பாட்டு சொல்றேன் பாருங்களேன். நம்ம உடம்புல சிறந்த உறுப்பு இது, கண்ணில் சிறந்த உறுப்பில்லை, கொண்டானின் துண்ணீர் கேளீர் இல்லை, உண்மை வாழ்ந்த புதல்வளை சார்ந்தார் செல்வம் இல்லை, ஈன்றால் ஓல் என்ன கடவுளும் இல்லை. ஒரு தாய் இல்லைன்னா எந்த கடவுளையும் பார்க்க முடியாதுன்ட்டார். அப்ப எதுக்காக சொல்றோம், வாழ்க்கை வெற்றி பெறது ஒரு பெரிய விஷயம் உண்டு. மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வகையிலும் தீமை மேற்கொள்ளார், அருமை பாரார், அவமதிப்பு கொள்ளார், கருவமே கண்ணாயினர். இதான் நல்லா வெற்றி பெறுவாங்கன்னு அர்த்தம். நீதி வெண்பாளருக்கு இந்த பாட்டு. இந்த படத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ரவி என்கிட்ட வந்து கதை சொன்னார். சொல்லிட்டு இருக்கும்போது நான் என்ன கேட்டேன் ரவி கிட்ட, கதை நல்லா தான் இருக்குதுப்பா, இந்த படத்தில் நீயே ஹீரோ நடிக்கலாம்னு சொன்னேன். நான் தான் ஹீரோ மாஸ்டர், முதல்ல சொல்லியிருக்கலாமா சொல்லிடக்கூடாதா?
அப்புறம் நான் சொன்னேன், ஏன் நீ ஏன் நடிக்கலாமா அப்படின்னு. ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கொஞ்சமாக கற்றுக்கிட்டா போதும், மாஸ்டருங்க அவங்க அவங்க பாலிஷ் பண்ணிவிடுவாங்க. நல்லா புரிஞ்சுங்களா? எல்லாம் தெரிஞ்ச பைத்தியக்காரன் ஆகிடுவோம். எல்லாம் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது. எல்லாம் என்ன நம்ம ஒருத்தர் இருந்து ஒருத்தர் கற்று கற்றுக்கிறது. அதுபோல் ஒரு நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ப்ரொடியூசர் இருக்கிறார்ல, ரொம்ப தங்கமானவர். ஒரு அசோ அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலையை அவர் தான் செய்வார் கூட இருந்துக்கிட்டு. எடிட்டிங் நான் பண்ணும்போது கூட இருந்தேன், என்ன போகிற வரைக்கும் அவர் கூட இருந்தார். அவர் ப்ரொடியூசர் சொல்லிட்டு போயிடலாம் இல்லை, ஏன்னா அது மேலே ஈர்ப்பு இருக்கணும் எப்போதுமே. எப்போ நீங்கள் கலையை ரசிக்கிறீங்களா வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. நீங்கள் ரசிக்கணும். அது அது எப்போதும் பாருங்களேன், எதை நீங்கள் ரசிக்க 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 ரசிக்கிறீங்கன்னா உயர்த்த போகும். அதை நீங்கள் நேசிக்கலன்னா உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடும். இன்றைக்கி நான் ஒரு நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஃபீல்டில் நான் இருக்கிறேன் பாருங்களேன். நான் மாஸ்டர் இருக்கிறேன், என்கிட்ட வந்தவங்க நிறைய மாஸ்டர். அதே போல் பார்த்தீங்கன்னா நான் மாஸ்டர், என் ரெண்டு பசங்களும் மாஸ்டர், என்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்க, நான் பெரிய மாஸ்டர், அவர் சின்ன மாஸ்டர், ஒரு மரியாதை தான். அதனால என்ன, படம் பார்க்க பார்த்தீங்க, சாங் நல்லா இருந்தது, ஃபைட் நல்லா இருந்தது, மியூசிக்கும் நல்லா போட்டுக்கிறாரு. இப்போ இசை இசை விழா தானே, இசைக்கு தமிழில் என்ன இருந்ததுங்களா? என்ன இசைனா புகழ்னு அர்த்தம், புகழ்னா இசை. அதனால வள்ளுவர் வந்து இசை பற்றி எழுதல. உலகத்திலே சிறந்த இசை இரண்டு இசைன்னு சொல்றாரு. குழல் இனிது யாழ் இனிது என்ப தன் மக்கள் மழலை சொல் கேளாதார்னு எழுதுகிறார். இசை என்றால் புகழ். அப்புறம் புகழ் என்ற உச்சிக்கு நீங்க வருவீங்களா வர மாட்டீங்களா? எப்போது என்னங்களா, இப்போ நான் சொன்னேன் இல்லை, இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது இது. ஒருத்தர் பொறுமைன்னு சொல்றாங்க. அடுத்து கடல், கடலை காட்டிலும் பெரியது இது காதல். அடுத்தது மலை, மலை காட்டிலும் பெரியது எது? அம்மா. எல்லாம் ஓகே. இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது எதுங்களா? காலத்தினால் செய்நன்றி சிறிதென்னும் ஞாலத்தின் மான பெரிது. ஒரு காலத்தில் செய்த ஒரு நன்றியை நீ மறக்காம இருந்தா உலகத்தை காட்டிலும் பெரியது. கடலோட பெரியது எது? பயன்தூக்கார் செய்த உதவி நைன்தூக்கின் நன்மை கடலினும் பெரியது. மலையோட பெரியது எது? நிலையில் அடையின் தெரியாதும் தோட்டம் மலையினும் மான பெரியது. அம்மா எல்லாத்திலும் உயர்ந்தவங்க, இதுதான் பெருசு. அதனால என்ன, படம் வந்து வடச்சென்னை கதை, வடச்சென்னை கதை வடச்சென்னை மாசம் தேடி வந்தார். அதனால என்ன, எல்லாம் நல்ல உழைப்பாளி நல்லா பண்றாங்க. முதல்ல என்ன, நம்மளுக்குள்ள நல்லா அன்பு பரிமாற்றம் இருக்கணும். எந்த விஷயத்தையும் நமக்கு வந்து பெருசாக எடுத்து, அதாவது ஏதாவது சொல்லிட்டா மனசு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு பார்த்தா எத்தனை ஹீரோங்க நாங்கள் கோபத்தில் திட்டிருப்போம். அப்போ அவங்களுக்கு ஆறு சில விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுப்போம். அதனால என்னதுன்னா, ஒரு படம் வெற்றி பெறத்துக்கு முதல்ல என்ன தெரியுங்களா, நேரம் நல்லா இருக்கணும். அதே நேரத்தில் எல்லாரோட மனம் ஒன்றா இருக்கணும். அதை விட உங்களோட ஆசீர்வாதம் இருக்கணும். இந்த படம் வெற்றி வெற்றி வெற்றியை பெறும் என்பதை கூறிய என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.